பிறரை வேதனைப்படுத்தி அதில் இன்பம் காண்பது பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். உன்னை சுற்றி இருப்பவர்களில் சிலர் உன்னை வேதனைப்படுத்தி அதில் இன்பம் காணவே ஏங்கி காத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள். மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை. ஆனால் மறந்தும் கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. ஒரு முறை ஏமாற்றிய ஒருவர் மறுமுறை ஏமாற்றாத போது மனம் ஏனோ அவரை உண்மையென ஏற்க மறுக்கிறது. ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்று தந்திருக்கிறார்கள். மிக சிறந்த துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு கொஞ்சமும் இல்லாமல் வெளியில் திரிபவர்கள்தான் மிக சிறந்த துரோகிகள். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், துரோகத்தால் பலர் வீழ்ந்தார்கள் என்று வரலாறு உண்டு. ஆனால் துரோகம் செய்தவர்களில் ஒருவர் கூட நன்றாக வாழ்ந்தார்கள் என்று சரித்திரமில்லை. இந்த உலகில் பல பேரின் தோல்விகளுக்கு காரணம் அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவர்களால் முதுகில் குத்தப்பட்டதுதான். வேண்டுமானால் ஒருவருக்கு எதிரியாக கூட இருந்து விடுங்கள், ஆனால் துரோகியாய் மட்டும் ஒரு நாளும் மாறிவிடாதீர்கள். பிறர்க்கு நீங்கள் தரும் துரோகம் உங்கள் வாழ்வில் உங்களுக்கே அடிப்படை வலியாக வந்து நிற்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்விற்கு மரணத்திற்குமான இடைவெளியை நிரப்ப சில அன்பானவர்களும் பல அன்பற்றவர்களும் சில துரோகிகளும் பல எதிரிகளும் தேவைப்படுகிறார்கள். நீங்கள் தோல்வியை வெறுப்பவர்களாக இருக்காதீர்கள், ஆனால் எப்போதும் துரோகத்தை வெறுப்பவர்களாக இருங்கள். நமக்கு வலிப்பது போலத்தான் மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தாலே போதும். துரோகமும் பழிவாங்கும் எண்ணமும் எப்போதும் நமக்கு தோன்றாது. சிலரின் அன்பும் காதலும் கூட சிலருக்கு சுகம், பலருக்கு துரோகம். ஒருவன் தேவைக்கு அதிகமாக உன்னிடம் பணிந்து போகிறான் என்றால் விழித்துக்கொள். ஏனென்றால் துரோகியும் முதன் முதலில் அதையேதான் செய்வான். துரோகத்தின் வலியை விட ஆச்சரியமானது என்னவென்றால் நடிப்பது. ஏனென்றால் துரோகியும் முதன் முதலில் அதையே தான் செய்வான். துரோகத்தின் வலியை விட ஆச்சரியமானது என்னவென்றால் எப்படி இவ்வளவு சிறப்பாக சிரித்து நடித்து நம்மை ஏமாற்றினார்கள் என்பதுதான். அடுத்தவரின் துன்பத்தில் ஒருபோதும் நீ இன்பம் காண நினைக்காதே. அந்த துன்பம் கடுகளவு அல்ல, கடலளவு உன்னிடமே ஒரு நாள் வந்து சேரும். துரோகம் கொலை செய்வதற்கு சமம். தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து விடாதீர்கள். சிலர் அதை துணிந்து வென்று விடுவார்கள், சிலர் துவண்டு விடுவார்கள். அந்த பாவத்தை உங்களால் எங்கு சென்றாலும் கழுவ முடியாது. பாசமானவர்களுக்கு மோசம் செய்பவர்கள் தன்னை விட மோசமானவர்களிடம் நாசமானவர்கள். ஏனெனில் கர்மவினை அதிசக்தி வாய்ந்தது. யாரையும் நம்பி வாழாதே. தன் தேவைக்காக மட்டுமே உன்னுடன் உறவு வைத்து கொள்ளும் உலகம் இது. தேவைகள் முடிந்ததும் அடுத்த நொடியே நீ கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவாய். உன்னை அழிக்க இன்னொருவருக்கு நீயே கொடுக்கும் ஆயுதம்தான் அன்பு. உன்னை நீயே ஏமாற்றிக்கொள்ள இன்னொருவர் மீது நீ வைக்கும் நம்பிக்கையே துரோகம்.
ஒரு சில உறவுகளில் உண்மையான சுயரூபம் வெளியில் தெரிய வரும்போதுதான் உள்ளம் நொந்து கொள்கிறது, இவர்களையா இத்தனை நாட்கள் உயிருக்கு மேலாக நம்பினோம் என்று. நம்மில் பலருக்கு எதிரிகளை எதிர்க்கும் துணிவு கூட துரோகிகளை எதிர்ப்பதற்கு வருவதில்லை. ஏனென்றால் எதிரிகள் தரும் வலியை விட துரோகிகள் தரும் வலிகள் மிகவும் அதிகம். அதனால் ஏற்படும் காயங்களும் அதிகம். துரோகம் கொண்டவர்களிடம் கோபம் இருக்காது, கோபம் கொண்டவர்களிடம் துரோகம் இருக்காது. இதை ஆழ்ந்து யோசித்தால் உங்களை சுற்றி இருக்கும் சிலரின் பல உண்மை முகங்கள் உங்களுக்கு புரிய வரும். எல்லோரையும் உண்மையாகவே வெற்றியாளர்கள் என்று நம்பிவிடாதீர்கள். இன்றைய உலகில் ஒரு சிலரின் மிகப்பெரிய வெற்றிக்கு பின்னால் உழைப்பை விட துரோகம்தான் அதிகமாக இருக்கிறது. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே. அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை, கவலை கொள்ளாதே. தேவைப்படும் போது பழகுவதும் தேவை முடிந்தவுடன் விலகுவதுமாக இருக்கும் வரை மனித வாழ்வில் ஏமாற்றங்களும் துரோகங்களும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். பாம்பு தன் தோலை எத்தனை தடவை உரித்தாலும் அது எப்போதுமே பாம்புதான். சில மனிதர்களை உன் வாழ்க்கையில் அனுமதிக்கும் முன் இதை மட்டும் நினைவில் வை. உனக்கு துரோகம் செய்துவிட்டு போனவர்கள் உன்னிடம் ஆயிரம் முறை திரும்பி வரலாம். ஆனால் ஒரு முறை கூட அவர்கள் திருந்தி வரப்போவதில்லை என்பதை மட்டும் நீ தெரிந்து கொண்டாலே போதும். எவ்வளவு நம்பிக்கை வைத்தாலும் துரோகம் துளியும் எட்டி பார்க்காத இடங்கள் இரண்டுதான். ஒன்று தாயின் மடி, மற்றொன்று இறைவனின் திருவடி. தடைகள் பல வரலாம். உன்னிடம் இருப்பதை தட்டி பறிக்க சில கூட்டமும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து செல். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ சந்திப்பது தோல்வியாகவே இருந்தாலும் நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றியின் படிகள்தான். துணிச்சல் அது வெற்றியின் அடையாளம். தயக்கம் அது தோல்வியின் தொடக்கம். தயங்கியவர்கள் வென்றதும் இல்லை. உன்னை போல் எதற்கும் துணிந்தவர்கள் தோற்றதும் இல்லை. எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் கொண்டவன்தான் எதிர்கொள்ளும் எந்த ஒரு சவாலையும் கடினமானதாக நினைப்பதே இல்லை. வாழ்க்கையில் கடினமான தருணங்களை சந்திக்க நேர்ந்தால் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். கடினமான தருணங்கள்தான் நம் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகிறது. வாய்ப்பு என்பது பிறரிடமிருந்து நாம் பறித்து கொள்வது அல்ல, நம் திறமையால் நாம் தேடி பெற்றுக்கொள்வது. உங்கள் திறமையை வளர்த்து கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். வாய்ப்புகளே உங்களை தேடி வரும். முடிவெடுக்கும் திறனை வளர்த்துக்கொள். நீ எடுக்கின்ற சரியான முடிவுகள்தான் உனக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளும். உன் வாய்ப்புகளை வெற்றியாகவும் மாற்றி கொடுக்கும். முடியும் என்ற வார்த்தைக்கு இடம் கொடுங்கள். முடியாது என்ற வார்த்தைக்கு உங்களிடமிருந்து தானாகவே விலகி சென்றுவிடு.
தவறு என்பது தவறே இல்லை. தவறுகளிலிருந்து நாம் எதையும் கற்றுக்கொள்ளாத தவறுதான் மிகப்பெரிய தவறு. தவறுகள் செய்ய பல சந்தர்ப்பங்கள் அமையலாம். ஆனால் தவறுகளை சரி செய்து கொள்ள ஒரு சில சந்தர்ப்பங்கள் மட்டுமே அமையும். அதை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சில தருணங்களில் பொறுமையாக காத்திருக்கவும் பழகிக்கொள். நம்பிக்கையுடன் காத்திருப்பவனுக்குத்தான் காலம் சரியான தருணத்தில் வெற்றிக்கான கதவை திறந்து விடுகிறது. உங்களை நீங்களே மிகவும் பலவீனமாக இருக்க விடாதீர்கள். உங்களுக்கு இன்னொருவரின் தயவு தேவை என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். எதிர்ப்புகளைக் கண்டு பின்வாங்கி விடாதே. நீ செய்கின்ற செயல்கள் சரியானதாக இருந்தும் எதிர்ப்புகள் வருகிறது என்றால் அதுதான் நீ அடையப் போகும் மிக பெரிய வெற்றிக்கான அடையாளம். கடினமான பாதைகள் அனைத்துமே மகிழ்ச்சியான இலக்கையே சென்றடைகிறது. பாதை கடினம் என்று கவலை கொள்ளாதே. நீ அடைய போகும் இலக்கு உன் அனைத்து கவலைகளையும் மறக்கடிக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை மனதில் வைத்து முன்னேறி செல். செய்ய முடியுமோ முடியாதோ என்று எல்லாவற்றையும் சந்தேகப்பட்டு கொண்டிருக்காதே. உன் சந்தேகமும் தயக்கமும் உன்னை முயற்சி செய்ய விடாமல் உன் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டுவிடும். நீ செய்வது சிறிய காரியமாக இருந்தால் சிதறாமல் செல். அதுவே பெரிய காரியமாக இருந்தால் யாரிடமும் சொல்லாமல் ரகசியமாக செய். நீ முயற்சி என்னும் படிக்கட்டில் நேர்மையாக முன்னேறி சென்றால் வெற்றி என்னும் உயரம் உனக்கான இடத்தை ஒதுக்கி வைத்திருக்கும்.
தீவிர நம்பிக்கையை வளர்த்துக்கொள்.